வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ராகி மாவு வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அது வந்து இப்போ முன்னாடி வந்து இது வந்து பழைய முறைப்படி செய்கிறோன்னா வந்து எள்ளுருண்டைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ராகி சிமிலின்னு சொல்கிறாங்க. நான் வந்து எள்ளுருண்டைன்னே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா ராகி மாவை வந்து லைட்டாக வறுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம தோசைக்கல்லை வந்து இப்படி ரொட்டி மாதிரி தட்டிடலாம். எண்ணெய் கையில் தொட்டுட்டு இப்படியே தட்டி விட்டுட்டோம், எண்ணெயாவது தண்ணியாவது தொட்டு தட்டி விட்டுக்கலாம். அப்படியே நல்லா வெந்ததும் எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக வேர்க்கடலை பருப்பு கொஞ்சம் கொஞ்சம் பொட்டுக்கடலை பருப்பும் எடுத்திருக்கேன். நான் வந்து வேர்க்கடலை மட்டும் போடனாலும் போடலாம், பொட்டுக்கடலை மட்டும்னாலும் போடலாம். நான் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். அதோட இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான். நான் கொஞ்சமாக சூடாக்கிக்கலான்ட்டு அதை எடுத்து பாத்திரத்தில் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கொஞ்சம் எள், கருப்பு எள் தான் போட்டிருக்கேன் நான். கருப்பு எள்ளுனா தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெள்ளை எள்ளை விட இந்த கருப்பு எள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இப்போ வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சூடானவுடனே கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா சூடானோடனே அதோட கொஞ்சமாக ஒரு 4-5 ஏலக்காய் மட்டும் போட்டுக்கிடலாம். வாசனைக்கு நல்லா போயிடும். சூடாச்சு எடுத்து ஆற வச்சிடலாம். கொஞ்சம் ஆற வச்சு இங்கிட்டு ஆறிட்டு இருக்கிறப்பயவும் நம்ம ரொட்டி தட்டி வச்சதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் இப்படி பிச்சு போட்டுக்கிடலாம். போட்டுட்டு அப்புறமா இந்த இது ஆறணும் நல்லா வேர்க்கடலையும் ஆறி இருக்கும். அதையும் எடுத்து கொட்டி வச்சுக்கலாம். கொட்டிட்டு அதுக்கப்புறமா ஏலக்காய் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து அதுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நம்ம ஒருத்தவங்க நிறையாவும் இனிப்பு சாப்பிடுவாங்க, ஒருத்தவங்க கம்மியாக இருந்தாலும் போதுன்ட்டு போடுவாங்க. நான் வந்து நிதானமாக போட்டிருக்கேன். ஓரளவுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும் அந்த அளவு போட்டிருக்கேன். தூக்கலாகவும் இல்லாமல் குறையாவும் இல்லாமல் கரெக்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்து நல்லா ஆற விட்டு இதையும் ஒன்றா தட்டிக்கிடலாம். தட்டி நல்லா மிக்சி ஜாரில் வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம்னா நல்லா கட்டியாக வந்துடும். அதை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா கொட்டி நல்லா லைட்டாக கையில் எண்ணெயை தொட்டுட்டு அப்படியேவும் உருண்டையாக நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சிடலாம். இதை வச்சிட்டோம்னா குழந்தைகளுக்கும் நல்லது தான். ஏன்னா ராகி மாவு வந்து இப்போ உள்ள குழந்தைங்க சில பிள்ளைகளுக்கு தெரியாது, ராகி மாவுன்னா அது கருப்பாக இருக்கும் சாப்பிடக்கூடாதுன்னு. இது இனிப்பு கலந்துருக்கிறதுனால வேர்க்கடலை சாப்பிடாத குழந்தைகளும் இருக்காங்க. இப்போ வந்து ராகி மாவு சாப்பிடாத குழந்தைங்க தான் முக்கால்வாசி இருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்தோம்னா இதுக்கு நல்லா இனிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ஒரு டேஸ்ட்டு இருக்குனால வாங்கி சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம பெண்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா இந்த இடுப்பு வலி இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதவிடாய் டயத்தில் கொஞ்சம் இதாக வரும்போது அதையும் இது சரிப்படுத்தும். உடம்பு சோர்வு, உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னாலும் இது செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு 4 நாளைக்கு ஒரு 5 நாளைக்கு கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது சூப்பராகவும் இருக்கும். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுத்து நம்மளும் சாப்பிட்றதுக்கு. முன்னாடி வந்து எள்ளுருண்டைன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலருந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில வந்து உரலில் போட்டு இடிப்பாங்க. எள்ளெல்லாம் இடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெல்லம் போட்டு இந்த இது ராகி மாவு வந்து புட்டை அவிச்சு தான் தட்டுவாங்க. நான் வந்து ரொட்டியாக போட்டிருக்கேன். எல்லாம் முடித்து எடுத்து வச்சாச்சு உருண்டை வச்சு. இங்கே வந்து பாதாம் பருப்பு வந்து ஆர்டர் வந்துருந்துச்சு, கொஞ்சம் பருப்பு, அதை வந்து எடுத்துடலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இது ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு. அதனால் அதை எடுத்து தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. வச்சுட்டு கொஞ்சம் வெண்ணெய் ஆடையாக எடுத்து எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நெய் உருக்கி எடுத்து வச்சிருவோன்ட்டு அதையும் நெய் உருக்கி இன்றைக்கி எடுத்து வச்சாச்சு. வெள்ளிக்கிழமை செய்யக்கூடாதுன்னு நேற்றே நான் நெய்யெல்லாம் உருக்கி எடுத்து வச்சுட்டேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய்.